நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் ஐம்பது பைசா பார்ட் டூ பார்க்க போகிறோம். அதில் உள்ள ரேர் காயின், ஸ்கே ஸ்கேர் காயின் இதையெல்லாம் நாம் வந்து கமமோரட்டிவ் காயினாகவும் பொதுவான வகை நாணயங்களாகவும் பார்க்குறோம். நேற்று முதல் பாகம் பார்த்தோம், இன்றைக்கி பார்ட் டூ ரெண்டாம் பாகம். சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல் நாணயம் பார்த்திங்கன்னா அரை ரூபாய்ங்க. நேற்றும் பார்த்தோம். நேற்று பார்த்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கல்கத்தா மின்ட்டு பார்த்தோம். இன்றைக்கி அதே கல்கத்தா மின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்க. இதுவும் ரேரெல்லாம் கிடையாது, ஆனால் ஸ்கேரில் வருது. முன்பக்கம் ஓரளவுக்கு கொஞ்சம் கண்டிஷன் கம்மியாக இருந்தாலும் பின்பக்கம் அது இந்த இந்த ஒரு நாணயம்தான் வந்து கண்டிஷன் கம்மியாக இருக்குது. இது நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய வருஷங்கள்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. நிக்கல் அடிச்சிருக்காங்க. அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு கிராமு வெயிட்டு. சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மில்லி மீட்டருங்க. வட்ட வடிவங்க. இது வந்து ஒரே மின்ட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. அதாவது கல்கத்தாங்கிற ஒரே மின்ட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் நிறைய நாணயங்கள் அடிச்சிருக்கிறதுனால இது ரேர் ஆகிறதுக்கெலாம் வந்து ரொம்ப காலம் ஆகுங்க. ஆனால் ஸ்கேர் ஆகிட்டு வருது. இந்த நாணயங்களை பார்க்க முடியறதில்ல. சரிங்களா? உங்களுக்காக இதை நான் உங்களுக்கு கம்மி விலையிலேயே கொடுக்குறேன். இது வந்து நூற்றி இருபது, இது எண்பது ரூபா, மொத்தம் இரநூறுபா சார். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே ஐம்பது பைசா. சாரி, அதே ஐம்பது பைசா இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தொம்போது வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த நாணயங்க. இது வந்து எழுபதில் அடித்தது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது ரேர் இல்லை, ஆனால் ஸ்கேர் ஆகிட்டு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அடித்ததுங்க.
இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அடித்தது, நிக்கலில் செஞ்சது. வெயிட் வந்து அஞ்சு அஞ்சு கிராமு, சைஸ் வந்து இருபத்தி நாலு மில்லிமீட்டர், வட்ட வடிவம். இது பார்த்திங்கன்னா என்ன மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்திங்கன்னா கல்கத்தா பாம்பேயில் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே வந்து ரேர் இல்லைங்க, ஆனால் ஸ்கேர் ஆகிட்டு வருது. இந்த நாணயங்களையும் பார்க்குறது அரிதாகிட்டு வருது. நிச்சயமாக இது எதிர்காலத்தில், ஆனால் ஸ்கே ஸ்கேர்லேருந்து ரேர் ஆகிறதுக்கு ஒரு அஞ்சாறு வருஷமாவது ஆகும், ஏன் பத்து வருஷம் கூட ஆகலாம். ஆனால் இது ஸ்கேர் ஆயிடுச்சு. இந்த நாணயங்கள் கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வமாயிருச்சு. சரிங்களா? இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா என்ன மின்ட்டு, ரெண்டுமே வந்து கல்கத்தா மின்ட்டு, கல்கத்தா மின்ட்டுங்க. ஒரு காயின் நூற்றம்பது ரூபாய்ங்க. யூஎன்சி கண்டிஷனில் இருக்குது பாருங்களேன், புத்தம் புது காயின் அப்படியே இருக்குது. ஒரு காயின் நூற்றம்பது ரூபா, அப்படியே செட்டாக எடுத்துக்கோங்க, முந்நூறுரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டில் கல்கத்தா மின்ட்டு ஸ்கேரில் வருதுங்க. இதனுடைய விவரம் நாம் சும்மா ஒரு மேலோட்டமாக ஒரு சின்ன விவரம் பார்த்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் அடித்ததுங்க. இது வந்து காப்பர் நிக்கலில் அடிச்சிருக்காங்க. வெயிட் வந்து அஞ்சு கிராம் எடை, சைஸ் வந்து இருபத்தி நாலு மில்லிமீட்டர், வட்ட வடிவமானது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே மின்ட்டு, பாம்பே மின்ட் வந்து செம்ம ரேரு. இது கல இது கல்கத்தா மின்ட்டு. இந்த கல்கத்தா மின்ட்டு வந்து இரநூறுபாய்ங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு Bombay mint. Bombay mint common கேட்டகரியில் தான் வருது. நம்ம கையில் கிடைக்கிறத போட்டுட்ருக்குறேன். பாம்பே மின்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதனுடைய விலை ஐம்பது ரூபாய்ங்க. ஏன்னா இது காமன் கேட்டகரியில் தான் வருது. அதனால் இது நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை கம்மியான விலைக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது ஐம்பது ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது க்ரௌமோர் ஃபுட் க்ரௌமோர் ஃபுட்டு எஃப்ஏ ஃபோர் சீரீஸுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் ஐம்பது பைசா நாணயம். எழுபத்தி மூணு. ஒரே ஒரு வருஷம்தான் இதை அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஏகப்பட்ட காயின் அடிச்சிருக்கிறாங்க. அதனால் இது வந்து ரேரெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஸ்கேர் ஆகிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். எழுபத்தி மூணில் அடிக்கப்பட்ட இந்த காயின் வந்து காப்பர் நிக்கலால் ஆனது. வெயிட் வந்து அஞ்சு கிராம் எடை. சைஸ் வந்து இருபத்தி நாலு மில்லிமீட்டர். வட்ட வடிவமானது. மின்ட் வந்து ரெண்டுங்க. ரெண்டு நாணய சாலைகளில் இதை வந்து மின்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பாம்பே, இன்னொன்று வந்து கல்கத்தா. ரெண்டுமே வந்து காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் லேசாக ஸ்கேர் ஆகிட்டு வருது இந்த நாணயம். இன்னும் கொஞ்ச நாளில் இதுவும் பார்க்குறது கிடைக்காம போனாலும் போகலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்களேன். கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தா ஒன்று ஐம்பது ரூபா சார். நூறுரூபா ஒரு செட்டு வந்து நூறுரூபாய்ங்க. ஃபுல் கண்டிஷனில் இருக்குது பார்த்துங்க, பார்த்தீங்களா? கலெக்ஷனுக்கு வேணுங்கிறவங்க கால் பண்ணிடுங்க. அடுத்தது இந்திரா காந்தி நாணயம். இதை நாம் வந்து ஏற்கனவே தனிப்பட்ட முறையிலையும் போட்டிருக்கோம். இப்போது என்கிட்ட இந்த நாணயம் தான் இருக்குது. அதனால தான் இதை நான் விற்பனைக்காக போடுறேன். இது அடித்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. எண்பத்தி அஞ்சு மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட் வந்து அஞ்சு கிராம் எடை. சைஸ் வந்து இருபத்தி நாலு மில்லிமீட்டர். வட்ட வடிவமானது. மின்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் மூணு மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. மூணு மின்ட்லேயுமே வந்து ஏகப்பட்ட காயின் அடிச்சிருக்கிறாங்க.
மூணுமே வந்து ஸ்கேரில் தாங்க வருது. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் இது மூணுலேயுமே அடிச்சிருக்கிறாங்க, ஸ்கேரில் தான் வருது. அதனால் இந்த நாணயமும் விலை அதிகமாக போக வாய்ப்பில்லை. இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா, இந்த நாணயம் இருபது ரூபாய்ங்க, இது ஐம்பது ரூபாய்ங்க. காமன் கேட்டகரியில் வர்றதுனால இதனுடைய விலை வந்து ரொம்ப கம்மி. இது ஐம்பது ரூபா, இது இருபது ரூபா. சரிங்களா? இப்போ நாம் அஞ்சு வகையான ஐம்பது பைசா நாணயங்களை பார்த்துருக்கோம். உங்களுக்கான நாணயத்தை நான் கொடுத்துட்டேங்க. இனி அடுத்தது எனக்கான நாணயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். நீங்கள் எனக்கு இந்த நாணயம் வச்சுருக்கிறவங்க தவறாமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கான நாணயம் எதுன்னு கேட்டால், இந்த சீரீஸில் அடிக்கப்பட்ட ஐம்பத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி ஒன்பது. என்ன இப்படி மொட்டையாக சொன்னால் எப்படின்னு பார்க்குறீங்களா? நான் மொட்டையாக சொல்ல, நல்லாவே சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து பயங்கரமான ரேர் காயினுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதும். இந்த நாணயம் இருக்கிறவங்க என்ன தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? எனக்கு அந்த நாணயம் வேணும். ரெண்டில் எது இருந்தாலும் சரி என்ன தாராளமாக கூப்பிடலாம். இதனுடைய விலையை நீங்கள் நாணயத்தை போட்ட பிற்பாடு நான் சொல்கிறேன். சரிங்களா? இருக்கிறவங்க தவறாமல் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பின அத்தனை பேருக்கும் நான் பதில் அனுப்பிட்டேன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ரெண்டு பேர் விட்டு போயிருக்கலாம், அதையும் பார்த்து நான் அனுப்பி விட்டுறேன். எல்லாரோடையும் ஃபோனில் பேச முடியல. சரிங்களா? அதனால் வாட்ஸ்அப்லேயே நான் வாய்ஸ் மெசேஜை அனுப்பிச்சிட்றேன். அதை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எனக்கு நீங்கள் ஃபோனில் கூப்பிட்டாலும் சரி, வாட்ஸ்அப்பில் அனுப்பினாலும் சரி, சில சப்ஸ்கிரைபர்ஸ் கூப்பிடும்போது என்னால் எடுக்க முடியல ஃபோனை. அதுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் கூப்பிடுங்க, நான் எடுக்கிறேன். ஏன்னா இந்த நாணயம் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நான் உங்கள் ஃபோன் காலுக்காக காத்துட்ருப்பேன். அவசியம் தவறாமல் கூப்பிடுங்க. சரிங்களா? சரி, நாம் அடுத்து பார்ட்டு த்ரீயில் த சந்திப்போம்.
அடுத்த ஒரு வீடியோ நல்ல ஸ்கேர் ரேர் நாணயங்களோடு பார்ப்போம். அதுக்கு முன்னால் எனக்கு ஒரு நல்ல செய்தியை நீங்களும் கொடுங்க, சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் அப்படி தான் இப்போ பார்த்துட்டு வரீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால் புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பழைய வீடியோ வீடியோக்களை பார்க்காம நீங்கள் பேசாமல் வந்து காயின்களை போடாதீங்க. ஏன்னா எல்லாருடைய காயின்களையும் எடுத்து எடுத்து என்னால் அந்த மதிப்பீடு பண்ண முடியாது, முடியலை. தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு அதில் நான் என்ன காயின் சொல்லியிருக்கணும், எவ்வளோ என்ன ரேட் சொல்லியிருக்கணும், அதை சொல்லி என்கிட்ட கேளுங்க, சரிங்களா? சரிங்க. இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.